நோய்கள் குணப்படுத்துறதுக்கு மருந்து கிடையாது, பச்சை இலை. அம்மனோட பாதத்துல புகைப்படத்தை கட்டுனாலே வேப்பலையும் விபூதி மட்டும் கொடுக்குறாங்க. இந்த அதிசயம் எங்க நடக்குதுன்னா இங்கதான்.
டாக்டரால கூட சொல்ற நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களும் வெறும் பூஜை பலவிதமான நோய்க்கிறாங்களா இந்த அம்மன்.
நம்ம இப்போ வேடசந்தூர் பக்கத்துல ஏதோ தீராத நோய்களை எல்லாம் குணப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் கோவில் இருக்கு அப்படின்றாங்க. அதை பத்தி ஏதாவது தெரியுமாம்மா?
இப்போ நம்ம இருக்கிறது வந்து வேடசந்தூருக்கு பக்கத்தில் இருக்க அழகாபுரி. அழகாபுரியிலேருந்து பக்கத்தில் பெருமாள்பட்டி பிரிவில் வந்து இப்போ நம்ம நிற்கிறோம். இங்கேருந்து கோவிலூர் ரோட்டில் 7 கிலோமீட்டர் தொலைவில் அந்த அம்மன் கோவில் இருக்குது. வாங்க பார்க்கலாம். நம்ம திண்டுக்கல்ல கோயிலூர் வழியாக வரவங்களுக்கு ராமநாதபுரம் ஹைஸ்கூல்ல இருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் இந்த அம்மன் கோவில் இருக்குது.
கோவிலோட நுழைவு பகுதியில சர்வசக்தி விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலை இருக்குது. இந்த விநாயகர் சிலை உருவானதுக்கும் இங்க ஒரு வரலாறு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிலோட பூசாரி காளிதாஸ் ஐயா சொன்னாங்க. அது எது மாதிரியான வரலாறுன்னு கேட்டா, இந்த கோவில்ல 18 கரங்களோட கொண்ட அம்மன் சிலை தான் இருக்கு. ஏதாவது பண்ணணுமே அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்ப அந்த விநாயகர் வைக்கிறதுக்கும் போது அவருக்கு கனவுல காட்சி கொடுத்திருந்திருக்காரு விநாயகர் பெருமான். எதையாவது ஒரு கல்லை எடுத்து வை, அங்க நான் விநாயக பெருமானா காட்சி அளிப்பேன் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கிறாரு. மிகவும் அவர் சொல்றது வந்து ஒரு விசித்திரமானது, வினோதமானதா இருந்தாலும் கூட தீராத நோய்களை எல்லாம் குணப்படுத்துவதற்கு இந்த விநாயகர் தான். ஏன்னா ஒரு கல்லை எடுத்து வந்து வச்சிருக்கிறாரு, அதுல சிற்ப வடிவங்கள்லாம் இல்லை, செதுக்கினதுக்கான தடயங்களும் இல்லை, ஆனா விநாயகர் போல காட்சி அளிக்குது. சர்வசக்தி விநாயகரை தொடர்ந்து கோவிலோட பிற்பகுதியில சின்ன ஒரு கல்லி இருக்கு. கல்லின்னா ஒரு சிறிய துவாரங்கள் இருக்கு. துவாரத்துக்கு பின்பு இருந்து பார்த்தோம்னா மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு கற்களால் செதுக்கப்பட்ட கருப்பண சுவாமி திருச்சிலை வந்து இங்க அமைச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து இங்கே காவல் தெய்வமாக இந்த கோவில் இருக்கிறாங்க. இந்த காவல் தெய்வம் கருப்பணசாமியை தொடர்ந்து கம்பத்து முனியப்பன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிறாங்க. நம்ம பல கோவில்கள்ல கொடிமரங்களை பார்த்துருக்கிறோம். அந்த கொடிமரங்கள் எப்படி இருக்குமோ அதே போலதான் இங்க கம்பத்து முனியப்பன் இருக்கிறாங்க. கம்பத்து முனியப்பனுக்கு வந்து அழகான முறையில வர்ணனை பூசி வச்சிருக்கிறாங்க. இந்த பரிவார தெய்வங்களோட மேலும் சில சக்தி வாய்ந்த தெய்வங்கள் வந்து இங்க இருக்காங்க. அதை பத்தி தொடர்ந்து நம்ம நிஷா.
சர்வசக்தி விநாயகரை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருந்தீங்க. அதை தொடர்ந்து மோகனூர் காளியம்மன் அங்கே பாவாடை காரியம்மனா வந்து சிங்க வாகனத்தில் அமர்ந்து வேலை கையில் வச்சு மிகவும் அழகான பட்டாடை உடுத்தி நமக்கு மிக அழகாக இந்த வட்டார மக்களுக்கு காட்சி அளிக்கிறாங்க.
இப்போ நம்ம மோகனூர் காளியம்மனை தொடர்ந்து இங்கே அகில உலகத்தை படைத்த சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூவரும் ஒரே இடத்துல அமர்ந்து வந்து காட்சி கொடுக்குறாங்க சார்.
தீராத நோய்களை எல்லாம் குணமடைகிற ஒரு திருக்கோவில், 18 கரங்களோட ஒரு கோவில் இருக்கு கோவிலூர் பக்கத்துல அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். வந்ததுமே நேரா இந்த பகுதி கிராம மக்கள்லாம் நம்ம கோவிலுக்கு அமைச்சிருக்காங்க. இந்த கோவிலோட சிறப்புகளை பத்தி கொஞ்சம் நீங்க சொல்லுங்க.
கோவிலோட மகிமை என்னன்னா, இது வந்து உலகத்தில் வந்து பெரிய மகா சக்தி. இது வந்து உருவாகக்கூடிய உலகத்தை உருவாக்கக்கூடிய சக்தியே இதுதான். இந்த அதாவது மகா சக்தி, மகா காளி இதுக்கு பேர், உண்மையான பேர். நாங்கள் வந்து வச்சதுனால வனபத்திரகாளின்னு மாற்றி வச்சிருக்கிறோம். அதாவது வந்து கிரகங்கள் வேலை செய்யும்போது மக்களுக்கு பலவிதமான இம்மல்களும் தொல்லைகளும் இந்த கிரகங்கள் கொடுக்குது. கொடுக்க கொடுக்க மக்களுக்கு அழிவு ஏற்படுது, நோய் நொடி ஏற்படுது. இதுபோல பலவிதமான ஒரு கைகால் விளங்காம போனது. உயிர் ஒரு அம்மாவுக்கு அவங்க உயிர் போய் மீண்டும் அந்த அம்மாவோட சக்தியில மீண்டும் மறுபிறவி உயிரை கொண்டு வந்து செலுத்துறாங்க. ஒரு அம்மாவுக்கு வந்து உயிர் போயிடுச்சு, கொண்டு வந்து போட்டாங்க. போட்டு வந்ததுல வந்து வேற வழி இல்லை, அவங்க காப்பாற்றியே தீரணும்னு இருக்காங்க. நானும் அம்மாட்ட ஓடியாண்டு மறுபிச்சை, அதாவது உயிர் மறு உயிர் வந்து எந்த சக்தியால யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஆனா வனப்பத்திரகாளினால கண்டிப்பா மறு உயிர் பிச்சை போட்டு
சிவபெருமானோட நெஞ்சில வந்து கால் வச்சு மிதிக்கிற மாதிரி நீங்க வந்து சிலை வடிவமைச்சிருக்கீங்க. அதை பார்க்கறதுக்கே வந்து கொஞ்சம் பயமா இருக்கு.
வந்து அரக்கணங்களா அழிச்சு யாருனாலையும் அழிக்க முடியாது. யுகம் வந்து அழிய போன டயத்தில் அரக்கணங்கள் தொல்லை தாங்காம எல்லா தெய்வமும் போய் இந்த பத்திரகாளிகிட்ட போய் முறையிடுது. முறையிட்டும் போது அந்த பத்திரகாளி வந்து அரக்கணங்களை பூரா அழிச்சிருது. அழிச்சு வந்து நெத்தங்கள், அதாவது அதோட கொடூரமான கோபங்கள் தாங்க மாட்டாமல் பூமி நடுங்குது. நடுங்கும் போது சிவன் வேற வழி இல்லாமல் அம்மாவை அடக்கிறதுக்காண்டி சாந்தம் படுத்துறதுக்காண்டி வர்ற வழியில் அவரே சரண்டு அடிச்சு படுத்துடுறாரு. அந்த அம்மா கோபத்தில் வரும்போது நெஞ்சில காலை வைக்கும்போது அப்போ தான் கொஞ்சம் சாந்த உருவமாக மாறுது. அதான் அதோட அவதாரம் தான் இந்த அவதாரம். 9 சக்திகள் கொண்டது எல்லாமே 9 கிரகத்தில் 9 சக்திகளும் 9 நட்சத்திரங்களும் இந்த மாதிரி ஒரு சக்தியான ஒரு உருவத்தில் எல்லாத்தையும் படைக்கப்படுறது. 18 கை மாற்றி வனபத்திரகாளியை அமைச்சிருக்கிறோம்.
அப்படி தீரும்னு சொல்றீங்க. அந்த நோய் தீர்றதுக்கான மக்கள் வந்து எந்தெந்த பூஜைகள்ல வந்து கலந்துக்கிட்டா மிகவும் நல்லது?
மெயினாக வந்து இதோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை பௌர்ணமி. அமாவாசை நாள்களில் தான் பழங்காலத்து நோய்கள், பழையிட்ட நோய்கள்னா நாள்பட்ட நோய்கள், நாள்பட்ட நோய்கள் குணமாகும். அனைத்து உடம்புல என்னென்ன நோய் இருக்கோ அனைத்து நோய்களும் குணப்படுத்துறது வந்து அமாவாசை. அமாவாசை தான் அம்மா வந்து அருளோடு ரொம்ப வேக சக்தியோடு இருக்கிறதுனால அனைத்து வரத்தையும் அவங்களுக்கு கொடுத்து நோய்களை குணப்படுத்துவாங்க.
பௌர்ணமி பூஜையில் வந்து மக்களுக்கு வந்து செல்வாக்கும் அருளும் பொருளும் அள்ளி கொடுப்பாங்க அம்மா. அதனால வர்ற கஷ்டங்கள், அதாவது வந்து நம்ம துன்பங்கள் விலகி நோய் நொடி இல்லாமல், ரெண்டாவது அருளோட பொருளோட செல்வாக்கோட இருக்கணும்னா பௌர்ணமி பூஜைக்கு கலந்துக்கணும். ஆனால் வெள்ளி செவ்வாய்க்கு சிறப்பு பூஜை இருக்குது. வெள்ளி செவ்வாய் வந்து வர்ற மக்களுக்கு வந்து நாங்கள் எடுத்துக்காட்டாக சொல்லுவோம், இந்தந்த மாதிரி பூஜைகள் செஞ்சால் இந்தந்த மாதிரி நோய் நொடி குணமாகும், இந்த மாதிரி குடும்பத்தில் இந்த பிரச்சனைகள் இருக்குதுன்னு நாங்கள் ஒரு அருள் வாக்கு மாதிரி சொல்லிடுவோம். அது வந்து வெள்ளி செவ்வாய் 2 நாளைக்கு அனுகரமாக செய்கிறோம்.
ஐயா, மிக அழகாக சொல்லியிருந்தீங்க. 18 கைகள் கொண்டு அம்மன் வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து வர்றாங்க. தீராத நோய்களை எல்லாம் குணப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க வர்ற பக்தர்களுக்கு வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
இங்க வர்ற பக்தர்கள் வந்து உண்மையா வந்து அதாவது நம்பிக்கையோட வரணும். அவங்க கண்டிப்பா வர்ற பக்தர்களுக்கு கண்டிப்பா குணப்படுத்தி அவங்க நோய் நொடியில குணப்படுத்தி அவங்க குடும்பத்தையும் நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வந்து சத்திய முறைப்படி செய்யும்.
இந்த கோவில் கட்டி எத்தனை ஆண்டுகள் இருக்குங்க? எவ்வளவு மக்கள் வந்து போயிட்டு பயன்படுறாங்க?
35 வருடம் ஆச்சு இந்த கோயில் ஆரம்பிச்சு. 35 வருடமாக படிக்க வர்றாங்க. சில பேர் உடம்புல இருக்க ஏதாவது குடும்பத்துல பல விதமான கஷ்டத்துக்கு வர்றாங்க. சில பேர் வருமானத்துக்காண்டி வர்றாங்க, கடை கண்ணி ஓட மாட்டேங்குது இந்த மாதிரி வர்றாங்க. சில பேர் அதாவது தோட்ட பஞ்சாயத்து இந்த வில்லங்கமான பிரச்சனைகள், இது எல்லா ஒரு நிலையை தாய் வந்து அவங்களுக்கு என்ன நிலை கேட்குறாங்களோ அவங்களுக்காண்டி சில இதெல்லாம் செய்யுது. ஆனா பூஜை முறைப்படி தான் இங்க செய்வோம்.
ஐயா, இப்போ ஐயா அம்மனோட காலில் பல்வேறு நபர்களோட புகைப்படம் வந்து இருக்கு. போட்டோஸ் எல்லாம் கட்டி வச்சிருக்கீங்க. அந்த போட்டோஸ் எதுக்காக கட்டி வச்சிருக்கீங்க?
அதாவதுங்க, இந்த நோய்கள் குணப்படுத்தணும். நம்ம வந்து எந்த ஒரு மருந்து அம்மாவுக்கு அவங்க கொடுக்க போறதில்லை. வேப்ப இலை, வேப்பிலை அரைச்சித்தான் பூச சொல்ல போறோம். விபூதி வேப்ப இலையை, அதாவது அவங்களுடைய புகைப்படத்தையும் வச்சு என்னோட காலடியில கட்டி வச்சுட்டு நாங்க வந்து பரிபூர்வமா அவங்களுக்கு நோய் விடுதலை பண்ணி கொடுத்துருவோம். அம்மா சொல்லிடுவாங்க, இவ்வளவு நாளைக்குள்ள இத்தனை மணி நேரத்துக்குள்ள உங்க நோய் குணமாயிரும் அப்படின்னு சொல்லுவோம். 3 மாசத்துக்கு பின்னாடி நோய்க்கு கிடையாது. ஒரு அளவு வந்து எவ்வளவு நோயா இருந்தாலும் 3 மாசம் தான், அதுக்கு மேல இது கிடையாது.
ஐயா, இப்போ நோய்கள் குணமாகும் அப்படின்னா, இப்போ சாதாரண ஒரு காய்ச்சல் தலைவலினாலும் கூட ஹாஸ்பிட்டல் போனால் பல நூற்றுக்கணக்கான ரூபாய், ஆயிரக்கணக்கான ரூபாய்கள்லாம் செலவாயிட்டு இருக்கு.
அதாவது
நம்ம பூஜைகளுக்கு பணங்கள் ஏதாவது செலவாகும்?
பணங்களுக்கெல்லாம் இங்க செலவு இல்லைங்க. அதாவது வந்து அம்மாவுக்கு காவல், பூஜை செலவு, இதுதான் வந்து நாங்கள் வந்து அவ்வளோ கூட இவ்வளோ கூட கேட்க மாட்டோம். உங்களுக்கு என்ன, அதாவது இல்லாத ஏழைகள் வருவாங்க, அவங்களால எதுவுமே முடியாது, அதையும் நாங்கள் செஞ்சு தான் கொடுப்போம். ஏன்னா இது வந்து உலகத்தை மக்களை காப்பாற்றுறதுக்காண்டியே நாங்கள் வச்சிருக்கிறோம். பணம் சம்பாதிக்கவோ இல்லை வேற எதுக்கும் கிடையாது. மொத்தத்துக்கு மக்களை காப்பாற்றி அம்மாளோட சக்தி எல்லா மனிதர்களுக்கும் வரணும். உலகத்தை தேவதைகளை காப்பாற்றணும், மக்களை காப்பாற்றணும், அந்த ஒரு நிலைக்கு தான் வச்சிருக்கிறோம்.
தெளிவான தகவலுக்கு நன்றிங்க.
நன்றி.